கஸ்டமருக்கு எவ்வளோ குறைச்சி கொடுக்கலாமோ அவ்வளோ கொடுத்துட்டு இருக்கோம்.
மூளை சுகங்களா ஓ மருந்தும் பாவிக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆரோக்கியமான உணவு, அதோட சேர்த்து கல்வி வளர்க்கிறோம்.
இயற்கையான சூழல்ல வந்து அமைஞ்சிருக்கு.
தமிழர் சொன்ன வாக்கு நாங்கள் மீறவே மாட்டோம்.
வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்க நிற்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல தெல்லிப்பளை என்ற இடத்தை நிற்கிறேன். இந்த தெல்லிப்பளை சந்தியில வந்து முக்கியமான ஒரு விடயம் இருக்கு. பத்து ரூபாய் தேத்தனிக்கிறேன்னு சொன்னா தெரியாதாக்கள் இருக்காது. இங்க இருக்கிற உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து குறைஞ்ச விலையிலான் வந்து விற்பனை செய்யப்படுது. குறிப்பா பார்த்தோம்னு சொன்னா இந்த உணவகம் வந்து ஒரு ஆசிரியரால் நடத்தப்படுகின்ற ஒரு உணவகம். முற்றிலும் இயற்கையான ஒரு சூழ்நிலையில வித்தியாசமான ஒரு சூழல்ல வந்து இந்த உணவகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இப்ப உள்ள போய் இந்த உணவகம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிறதா இந்த உணவகம் இயற்கையான சூழல்ல வந்து அமைஞ்சிருக்கு. இந்த உணவகத்தின் பேரை பாத்தீங்கன்னா நாயகி உணவகம்னு சொல்லி போட்டிருக்கு. இந்த உணவகத்தின் நுழைவாயில் இப்படித்தான் இருக்கு பாருங்க. முன்னுக்கு வந்த உடனே வந்து இயற்கையான ஒரு அம்சங்களோட தான் இந்த உணவகம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. வணக்கம் சார்.
ஓ வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி போகுது கடை?
நார்மலாக போய் கொண்டிருக்கு, பிரச்சனை என்ன
ஆ ஆ ஆ என்ன மாதிரி எப்படி என்னத்துக்காக இந்த கடை வந்து திறந்தீங்க?
சொல்லிட்டு இருந்தேன். நான் கணக்கு விஷயம் சொல்லி போட்டேன். உண்மையா இதுதான், இது ஆரோக்கியத்தை நாடி போய் கொண்டிருக்கோம்.
ஆமா ஆமா,
உண்மை இதுதான்.
இயற்கையான சூழல் அமைச்சு.
இயற்கையான, அதான் இயற்கையான சூழல் அந்த ஆரோக்கியத்தை நோக்கி தமிழாக்கிற நகர்த்தி கொண்டிருக்கு அடுத்த ஸ்டெப்.
ஆ மெயினாக தான்.
அதான் மெயின் மெயின். அது ஆரோக்கியம் இருந்தால் தானே எங்களோட உரிமைக்காக அடுத்த தரம் கேட்கலாம்.
ஆமா ஆமா. இப்போ விலைகள் எல்லாம் எப்படி இருக்கு?
விலை அதே விலை தான், எந்த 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 மாற்றமும் இல்லை.
அதே விலை, ஒன்றும் மாற்றங்கள் ஒன்றும் இல்லை. ஆ இது இப்போ பிளேண்டி பத்து ரூபாய் தான் கொடுத்து கொண்டுருக்கிறீங்க.
முப்பது பத்து ரூபா அதே விலை தான், அதே தோட்டத்துக்கு முப்பது தான், ஒன்றும் விலையில எந்த மாற்றமுமே இல்லை.
இப்பவும் பத்து ரூபா தான். ஆ ஆ எப்படி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கோ?
பிரச்சனை இல்லை எனக்கு, நான் லாபத்தை பார்த்து செய்யலையே, அதால கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
எல்லாரும் தமிழர் சொன்ன வாக்கு நாங்கள் மீறவே மாட்டோம். சொன்னா சொன்னாதான், அதுதான் எங்கிற கொள்கை.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ சாரை பார்த்தீங்கன்னா சார் வந்து இங்கே ஒரு தொழிலாளி மாதிரியே தொழில் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் தான் வந்து முதலாளி கடையில். அதோட வந்து இவர் ஒரு ஆசிரியர். என்ன ஆசிரியர் தொழில் செய்கிறார். எத்தனை மணிக்கு இந்த கடை திறந்து? எத்தனை மணிக்கு?
ரெண்டரை எத்தனை வந்தாங்கன்னா இரவு பத்தரை பதினொரு மணி மட்டும் இருப்போம். ஒன்று ஓ
பத்தரை பதினொரு மணி. இப்போ நீங்கள் அப்பம் செய்து கொண்டு இருக்கிறீங்க என்ன?
இப்போ அப்பம் சொல்லுவாங்க ஒன்று பாலப்பம்.
இது என்ன பாலப்பமா இல்லாட்டி?
பாலப்பம்
பாலப்பம் தான். என்ன வித ஒரு சொல்லி அப்பம் போதும்?
நான் முப்பத்தஞ்சு ரூபா விற்கிறோம் ஒரு அப்பம். அண்ட் எந்த கெமிக்கலும் பயன்படுத்துறதில்லை, ஒரு கெமிக்கல்.
ஒரு கெமிக்கலும் இல்லை, எல்லாம் இயற்கை தான்.
ஓ எல்லாம் இயற்கையான.
இந்த கடையை பார்த்தோன்னே யாருமே என்ன விலையெல்லாம் கூடவே இருக்கும் அப்படித்தான் பார்த்தோன்னே
அதான் அதுவும் அந்த கேட்ட ஓகே. அதுவும் கிணறு அப்படிதான் வச்சுவேன்.
கணவர் அப்படித்தான் யோசிச்சேன்.
பில்லை கேட்டுட்டு தான் நாங்கள் டிக்கெட் பண்ணோம். நீ எடுக்கலையோ கணக்கு, அதாவது இதுக்கு கணக்கு எடுக்கல, அதை எடுக்கலையோ, நானே இல்லை இதுதான் பில்லை சொல்லி விளக்கத்தை சொல்றேன்.
ஆ ஆ ஆ
இருக்கக்கூடிய அளவுக்கு கஸ்டமருக்கு அவ்வளோ குறைச்சி கொடுக்கலாமோ அவ்வளோ கொடுத்து கொண்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம். இப்போ சாதாரணமாக ஒரு மாணவர்கள் அப்படி எனக்கு சொன்னா எல்லாம் பெரியவன தானே.
அதான் அதான் ஆ ரைட், அதான் மெயின் எங்கடை.
வரைக்க வந்து அவங்க பொக்கெட் மணி தான் கொண்டு வருவாங்க.
ஆ அம்மா தான்
அவங்களுக்கு எல்லாம் ஒரு சலுகை விலையில கொடுக்க வந்து அது அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
அம்மா அம்மா அதுதான் அம்மா. மற்ற ஆரோக்கியமான உணவை தேடணும்.
மற்றது ஆரோக்கியம், விலையும் குறைவு, அதோட ஆரோக்கியமாயும் இருக்கும்.
நான் அதான் மெயின் எங்கடை, ஆரோக்கியமாக இருக்கணும். மற்ற உங்களுக்கு தெரியும் தான், நீங்கள் வேலை செய்கிற ஆட்கள் எல்லாரும் ஏழு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், ஏழாத ஆட்கள் அவைக்கு தான் மெயின் முன்னுரிமையாக கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஓ
வேலை வேலையாக இல்லை ஏழு படிக்கிற வேலை ஏழு படிக்க பார்ட் டைம் ஜாப், ஸ்கூல் போய் வருவாங்க, டியூஷன் டைம் போயிடும்.
இங்கே வேலை செய்கிறாங்க. ஆ பார்த்து
அப்படி படிப்பு தான் ஆரோக்கியமான உணவு, அதோட சேர்த்து கல்வி வளர்க்கிறோம்.
ஆ ஆ அதே மாதிரி கல்வி.
ரெண்டும் தான் ஈக்குவலாக போய் கொண்டிருக்கு, தராசமாகி போய் கொண்டிருக்கு.
ஓகே ஓகே. ம் ம்.
இந்த ஆரோக்கிய உணவு நல்லா நல்லா சாப்பிடுவாங்க தான் அறிவு வேணும்.
ஆமாம் ஆமாம்.
அறிவு இருந்தால் தான் எங்களை உரிமையை கேட்கலாம்.
ஓ
அதுக்கு கல்வியும் வேணும்.
கல்வியும் வேணும். ம்
பட் எப்படி எண்ணங்களை உருவாக்கி விட்டா நாங்கள் போய் இந்த அவைய நெல்வழிப்படுத்த தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக அவையே முன்னேறி வந்து போயிடும்.
அவங்களே முன்னேறிடுவாங்க.
இதுதான் முக்கியமான வயது இல்லை, இந்த வயது
ஆமாம் ஆமாம்.
முக்கியமான வயது இல்லை.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் பெருசாக முதல் போட இல்லை, இல்லை இயற்கை பொருட்களை வச்சுதான் பயன்படுத்தியிருக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
பெருசாக அதுக்காக முதல்ல போட்டுக்கொண்டு ஏதோ நித்திர எல்லாம் அந்த லீசிங் கட்டணும், இந்த லோன் கட்டணும், அங்கே வட்டிக்கு அப்படி எல்லாமே இருக்கிற பணத்தை வச்சுக்கொண்டு எப்படி அதிக என்னால் இவ்வளோ அந்த பணத்தில் வச்சுக்கொண்டு எப்படி பயன்படுத்தி எப்படி மக்களுக்கு மிக குறைந்த செலவில் கொடுக்கலாம்ன்றது தான் இந்த மெயின் வச்சுக்கிறேன்.
ஓ இல்லை. ஓகே ஓகே. இது என்ன தோசையாக்கா? அது மசாலா தோசை. என்ன இது என்னது? சீஸா? ஆ வெங்காயம் நூடுல்ஸ். இது வந்து உருளைக்கிழங்க. ம்.
ஐயோடையும் கதைக்கிறேன்.
ஐயா என்ன ரோல் செய்கிறீங்களா?
ம் ரோல் சூப்பர்.
ஆ ஆ ஆ ரோல் சொல்றீங்க. எப்படி சமையல்ல நிறைய காலம் அனுபவம் இருக்கும் போல இருக்கு.
பெருசாக அனுபவம் இல்லை.
ஆ இப்பதான் பழகினீங்களா?
நான் உட்காந்து கொஞ்சம் நான் வேலைக்கு வந்து தெல்லிப்பளை ஆஸ்பத்திரிக்கு வந்ததில் தான் இந்த வேலை கிடைச்சது எனக்கு.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி. ஆஸ்பத்திரி வந்ததாலும் வேலை அடைஞ்சது.
மூல சோமில்லா ஆட்களுக்கு உதவி செய்கிறார் ஐயா.
ஆ சரி சரி சரி.
நான் மூல சோமில்லா ஆள். ஓ மருந்தும் பாவிக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ இதுல வந்து உங்களுக்கு இப்படி ஒரு தொழில் ஒன்று செய்யக்கிறதால உங்களுக்கு ஒரு மனதுக்கு ஒரு அமைதி ஒன்று கிடைக்கும் என்ன கட்டாயம்.
ம் அமைதி. ஓ ஓ ஓ
ம் ஆனா நல்ல வடிவா செய்யறீங்களே என்ன, நல்லா இருக்கு பார்க்க. எந்த இடம் உங்களோட இருக்கிற இடம் எங்க?
தெல்லிப்பளை ஆஸ்பத்திரி மாவட்டம் வரும் பக்கத்துலையோ.
இல்ல சொந்த இடம் எதுன்னு மாவட்டபுரம் தானே, பக்கத்தானே உங்களோட? ஆ சரி.
நான் பதினாலெல்லாம் போயிருந்தேன்.
வெளிநாடுலாம் போய் வந்த நீங்க? ஆ ஆ எந்த நாட்டுக்கு போனீங்க?
சவுதி, சுவிஸ், ஜெர்மன்.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
எண்பத்தி எட்டாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியிலாம்.
ஆ ஆ ஆ இது இந்த நாட்டு பிரச்சனையால போனீங்களா?
எண்பத்தி எட்டாம் ஆண்டு நான் அதை இந்திய இந்திரா பிரச்சனை இந்திரா பிரச்சனை போனேன்.
பிரச்சனையால விட்டுட்டு நாடு. ஆ ஆ
சவுதிக்கு போனேன். அதாவது சிங்கப்பூர் என்ன இது சுவிஸ் போய் ஜெர்மன் போய் வந்தேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
ஜெர்மன்லாம் கல்யாணம் செய்தேன்.
ஆ ஆ அப்புறம் என்ன, எல்லா நாடும் போயிருக்கிறீங்க, நாடும் பார்த்து வந்திருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் என்ன?
நானா என்ன மேனோய், எனக்கும் மேனோய் ஆகி விடும்.
ஆ
அது நோய் என்று இல்லை, அதான் மெயின்.
அது நோய் என்று இல்லை ஐயா, அது ஆ அது நீங்கள் எப்படி மனசுல ஒரு அமைதியா எப்படி ஏதோ தொழில்கள் செய்ய எதிர்காலத்துல வந்து ஓ ஓ நல்ல பெரிய வெற்றி என்ன.
நல்லா இருக்கும் தொழில் செய்யல பாருங்க, நீங்க செய்யறீங்க, அது பெரிய வெற்றி.
ம்
அது இப்போ தெரியும் மாட்டது தெரியும்
ஓ அது கொஞ்ச நாளாலே இன்னும் ஃபுல்லா முழு மாற்றம் பெற சந்தர்ப்பம் இருக்கு. ஓ
அப்படி அது இருந்தா நான் அதை தான் மெயினாக சொல்றேன். இங்க வாங்க, கட்டாயமா ஒன் மந்த்ல ஆக்களை மாத்தி நீட்டான ஆக்களை மாத்தி அதுக்கு ஊதியமும் கொடுத்து மெயினா எங்களோட சமுதாயத்தோட இணைத்து வாழ.
ஆமா ஆமா. ஓ ஓ இணைத்து வாழ. ஆ ம்
வந்ததுக்கு இப்போ வந்ததுக்கு ஒரு வித்தியாசம்.
ஆ
முதல்ல படிக்க வேணும், முந்தைய நாங்க நிக்க ஒரு பக்கத்துல ஓ ஓ இல்ல
தொழிலெல்லாம் நீங்க தான் பழக்கினீங்க. ஆ ஆள் நீட்டா வடிவா செய்கிறாரு கூட. ஆ
இப்போ ஓகே
ஆ ஆ ரோல் வந்து என்ன விலை வைக்கிறீங்க?
முப்பது
ரோல் முப்பது ரூபா. ம்
மற்ற ஒரு தொண்ணூற்றி மூணு வயது அம்மா வேலை செய்கிறான்.
சரி, நான் முதல்வருக்கா பார்த்தேன்.
அது இல்லையா?
நான் முதல்வருக்கா விரைக்க நின்றவா? ஆ ஆ.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே உணவு அருந்தாக்கள் எல்லாம் இயற்கையான ஒரு சூழ்நிலையில சாப்பிட சாப்பிடக்கூடிய மாதிரி வசதிகள் தான் செய்யப்பட்டிருக்கு. இந்த கடையை நடத்துறது யாருண்டா ஒரு ஆசிரியராக இந்த கடையை வந்து நடத்தி கொண்டு வரார். பகுதி நேரமாக இந்த கடை வந்து நடத்தப்பட்டு வருது. வேலை செய்கிறாக்களை பார்த்தா இங்கே வந்து மிகவும் ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு இருக்கிறார்கள், பாதிக்கப்பட்டாக்கள், அப்படியானாக்கள்லாம் இங்கே வந்து வேலை வாய்ப்புகளுக்கு தான் இங்கே வந்து முன்னுரிமைப்படுத்தப்பட்டு வழங்கப்பட்டிருக்கு. இன்றைய காலகட்டத்தில் வந்து உணவுப் பொருட்களின் விலை வந்து அதிகம். இந்த கடையில வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ஒரு தேநீரும் ரெண்டு சோட்டிஸும் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பில் வந்து எழுபது ரூபா மட்டும்தான் இங்கே வந்து கட்டணமாக வந்து அறவிடப்படும். சாதாரணமாக பாடசாலையில் படிக்கிறார்கள், கூலி வேலை செய்கிறார்கள், கஷ்டப்பட்டார்கள் இங்கே சாப்பிட வேணும்னு சொன்னால் வந்து வடிவாக சாப்பிடலாம். மிகவும் விலை குறைவாக இருக்குது, சுத்தமாக இருக்குது. அதே நேரம் இயற்கையான ஒரு சூழ்நிலையில வந்து இந்த உணவகம் வந்து அமைஞ்சிருக்கு. இதோட இந்த காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்கிறோம். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.